இதுக்கு ஸ்பெஷல் கெஸ்ட்டாக வந்திருக்கிற மிஸ்டர் soori சார் வந்து எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும். சமீபத்தில் நானும் அவரும் ரொம்ப நேரம் ஒரு பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. அப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன் அவர் ஏன் இந்த மாதிரி ஒரு உயரத்தில் இருக்கார் அப்படின்னு. ரொம்ப அடக்கம், எப்படி இது வந்ததுன்னு எனக்கு தெரியல. ரொம்ப அடக்கம், நமக்கு கூச்சமாக இருக்கும், நமக்கு அவ்வளவு மரியாதை கொடுப்பாரு. வாசம் வரைக்கும் வந்து அவர் இருக்கிற இடத்த பார்க்கும்போது இப்போ நான் அந்த இடத்துல இல்லை அவ்வளோ லெவலில் இருந்தாலும் வாசலில் வந்து கார் ஏற்றி விடுற அளவுக்கு வந்து வந்து ஒரு மரியாதை கொடுக்கக்கூடிய நபர், மிக திறமையானவர், மிக மிக நல்ல மனிதராக இருக்கிறாரு. அதை நான் வந்து அவருக்கு வாழ்த்து சொல்லும் போதெல்லாம் அதை தான் அனுப்புவேன் அடிக்கடி, நீங்கள் நல்லா ஆளாக இருக்கீங்க, நல்லா ஆளாக இருக்கீங்கன்னு. கீப் it up sir, அது உங்களை மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போகும். இன்னும் நீங்கள் மிகப்பெரிய இடத்துக்கு போவீங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தில் இந்த படம் இன்னைக்கு ஓரளவு நல்லா தெரியறதுக்கு காரணமாக இருந்த என்னுடைய 25 ஆண்டு கால நண்பர் யுவன் சங்கர் ராஜா. நானும் யுவனும் ஒரு 25 இயர்ஸாக ஃப்ரெண்ட்ஸு, சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லலாம். இப்படியே கழிச்சிங்க ஒரு 25 வருஷம் எங்களுக்கும் யுவனுக்கும். யுவனுடைய எல்லா நல்லது கெட்டதுலையும் நான் இருந்திருக்கிறேன். நாங்கள் போகாத ஊர் இல்லை, எவ்வளவோ விஷயங்களை நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருக்கிறோம். இந்த கதை முத முதல்ல நான் 4 வருஷத்துக்கு முன்னால் அந்த கதையை நான் ரெடி பண்ணேன். 4 வருஷத்துக்கு முன்னால் அந்த கதையை நான் ரெடி பண்ணதும் நான் ஃபஸ்ட்டு போய் ரிஜிஸ்டர் பண்ணுவேன். பொதுவாக ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நான் முதல்ல போய் சொன்னது யுவன் சங்கர் ராஜாட்ட தான். யுவன் கதை கேட்டு ரொம்ப எக்ஸைட் ஆகி நம்மளே பண்ணிடலாம், ரொம்ப நல்லா இருக்கு கதை அப்படின்னு சொன்னாப்புல. சரிப்பா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும்போது அவர் ஒரு மாமனிதன் ஒரு படம் வச்சுருந்தாங்க. அந்த படம் கொஞ்சம் அப்படியே டிலே ரிலீஸ் போயிட்டுருக்குது. அப்போ என்கிட்ட சொல்கிறாரு, இல்லை சுரேஷ் கொஞ்சம் லேட் ஆகும் போல இருக்குது, என்ன பண்ணலான்னு யோசிங்க அப்படின்னு. அப்போ ஹீரோ வேணும், 4 வருஷத்துக்கு முன்னால் pugazh இல்லை. அப்போ அந்த கதையை எடுத்து கொண்டு போய் பேர் சொல்லலாம் தப்பு இல்லை, நான் அவரும் நல்ல மனிதர் தான், மிஸ்டர் யோகி பாபுட்ட போய் இந்த கதையை நான் சொன்னேன். யோகிக்கு ரொம்ப கதை பிடிச்சிருந்துச்சு, பண்ணலாம் சார் அப்படின்னாரு. ஆனால் ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, அவரால் ரொம்ப பீக், அவரால் வந்து பல்காக டேட் கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஏன்னா நமக்கு இந்த படம் அட்டஸ்டேஜ் எடுக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது சொன்னேன், சார் இது அட்டஸ்டேஜ் தான் சார் நல்லா இருக்கும்னு. ஆமாம் ஓகே தான், பட் எனக்கு சூழ்நிலை, ஏன்னா அவருக்கு நிறைய பெரிய பெரிய படங்களுக்கு 10 நாள் 5 நாள் 3 நாள் பிரித்து பிரித்து கொடுத்துட்டே இருக்கிறாரு. எனக்கு பல்காக கொடுக்க முடியல. திருப்பி திருப்பி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கிறேன், யார் ஹீரோ போடலாம், யார் ஹீரோ போடலான்னு. அப்போ நான் அந்த cook with komali ஷோலாம் பார்த்ததில்லை பெரும்பாலும். அப்போ வீட்டில் ஒரு நாளைக்கு ஒரு ஷோவை போட்டு காட்டுறாங்க.
அந்த ஷோவில் வந்து புகழும் ஆர்த்தியும் வந்து ஒரு ஷோ. அந்த ஷோவில் வந்து விவேக் சாருடைய ஆங்கர் அது. விவேக் சாரும் மிர்ச்சி சிவான்னு நினைக்கிறேன், இல்லை LOL அது பேர். அந்த ஷோவை நான் பார்க்குறேன். பார்க்கும்போது என்னுடைய மனைவி சொல்கிறாங்க, இந்த இந்த இவரை பாருங்கள், உங்கள் கதைக்கு எப்படி இருப்பாருன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு பர்டிகுலராக அந்த நிப்பாட்டி என்கிட்ட போட்டு காட்டுறாங்க. நான் புகழும் ஆர்த்தியும் டைலாக் பேசாமையே ரெண்டு பேரும் ஒரு ஒரு சின்ன ஒரு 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 போர்ஷன் நடிச்சிருப்பாங்க. அஸ் எ கிரியேட்டராக நான் வந்து யோசிச்சு பார்க்குறேன், இது பிரமாதமாக இந்த பையன் பண்ணுறானேன்னு சொல்லிட்டு இப்போ யார் என்னன்னு எங்கள் வீட்டில் தான் சொல்கிறாங்க, இவர் பேர் pugazh, இவர் cook with komali ஷோவில் நிறைய காமெடிலாம் பண்ணுறாரு, ரொம்ப பேரும் புகழுமாக இருக்கிறாரு அப்படின்ட்டு. அப்போ நண்பர் மூலமாக புகழை வர சொல்லி போரூரில் ஒரு டீ கடையில் உட்காந்து கதையை சொல்கிறேன். நான் கதையை சொல்லிட்டு சொல்கிறேன், ரெண்டு விஷயத்தை நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன். யுவன் இந்த படத்துக்கு வந்து உண்மையான புலியை வச்சு எடுக்கிறேன், அடுத்து யுவன் சங்கர் ராஜா மியூசிக் அப்படின்னு சொன்னது ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டாப்புல. வந்து என்ன உண்மையிலே யுவன் சங்கர், ஆமாம் யுவன் சங்கர் ராஜா மியூசிக்னு. அந்த கதை சொல்லி ஒரு வருஷம் நான் சில ப்ரொடக்ஷனில் பேசுவேன், சொல்லுவாங்க, ஏன்னா நீங்கள் கொஞ்ச நாள் கழித்து படம் பண்ணுறீங்க, இன்னும் ஒரு பெரிய ஹீரோவை பாருங்கள், அவர் நியூ கமரு, எப்படி நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க? இல்லை இல்லை, எனக்கு அவர் கேரக்டர் கரெக்டாக இருப்பார், கேரக்டர் கரெக்டாக இருப்பார், என் மைண்டில் ஓடிட்டே இருக்குது. அப்போ மிஸ்டர் ஜோன்ஸை ஒரு சந்தர்ப்பத்தில் தயாரிப்பாளர் அவரை மீட் பண்ணுறேன் ஒரு நண்பர் மூலமாக. அப்போ அவர்கிட்ட கதை சொல்கிறேன். கதை சொல்லி யாருங்க ஹீரோ அப்படின்னு கேட்டார். நான் pugazh ஹீரோ அப்படின்னு. ஓகே சார், ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்னாரு. அவருக்கு ஸ்பெஷல் thanks இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் நான். அதுக்கப்புறம் pugazh பற்றி பேசணும்னா, is very dedicated artist. ரொம்ப ரொம்ப டெடிகேஷன் வந்து அந்த கேரக்டர் வந்து இவர் கொஞ்சம் வந்து விவரம் தெரியாதவராக நடிக்கணும் அந்த படத்தில். அதுக்கு சில ரெஃபரன்ஸ் படங்களெல்லாம் கொடுத்து இந்த படத்தெல்லாம் கொஞ்சம் நீங்கள் ஃபாலோ, ஏன்னா ஃபர்ஸ்ட் படம் பண்ணுறாரு. ஏன்னா ஒரு படத்தை வந்து ஒரு ஹீரோவாக ஒரு படத்தை வந்து 2 மணி நேரம் தூக்கி எடுத்து கொண்டு போகுதுங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. அப்போ அதுக்கு அவருக்கு சில ரெஃபரன்ஸ் கொடுத்து இந்த இவங்க உங்க முன்னாடி நடித்த பெரிய ஆர்டிஸ்டோட படத்தை காமிச்சு இந்த படங்களை பாருங்கள், இந்த கேரக்டர் கொஞ்சம் உள்வாங்கிக்கங்க, அப்புறம் நீங்கள் உங்களுடைய ஸ்டைலில் நீங்கள் இதை ப்ரெசென்ட் பண்ணுங்கன்னு சொன்னேன். ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணார். நாங்கள் டிஸ்கஷன் ரூம்க்கே வந்துடுவார். வந்து அண்ணா இப்படி நடந்து காட்டுமா, இப்படி நடக்கட்டுமா, இப்படி நடக்கட்டுமான்னு சொல்லி நடந்தெல்லாம் காட்டுவார். நடந்து காட்டு ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ரொம்ப இன்வால்மெண்ட்டு, டைம் கீப்பப் பண்ணுறது. ஏன்னா டெய்லி காலையில் நானும் அவர் தான் ஷூட்டிங் டெய்லி கிளம்புவோம், சேர்ந்து தான் கிளம்புவோம். ஏன்னா ஒரே வண்டி, நானும் இவர் கேமராமேனுக்கு வந்து ஒரே வண்டியில் தான் போவோம் டெய்லி. ஊட்டியில் ஒரு 25 நாள் ஷூட்டிங்கு. காலைல 5:30 மணிக்கு கீழே வந்துடுவார் ரூம்லேருந்து. நாங்கள் 5:30க்கு அந்த 6:15க்கு போயிடுவோம் ஸ்பாட்டுக்கு எல்லாருமே. 25 டேஸும் கரெக்டாக காலையில் ஒரு நாள் கூட லேட்டாக வந்ததில்லை. நாங்கள் டீமாக போவோம். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு அனுபவம் அது. எந்த ஒரு படம் உருவாகணும்னாலும் எந்த ஒரு கிரியேஷனுக்கும் அது ஒரு படைப்பை நம்ம ஸ்க்ரீன் பண்ணதுக்கு மிக மிக முக்கிய காரணம் தயாரிப்பாளர்கள். அந்த விதத்தில் இந்த படத்தை இவ்வளவு சிறப்பாக எடுப்பதற்கு உறுதுணையாக இருந்து எங்களை படத்தை நல்லபடியாக எடுத்து முடிக்க உதவிய தயாரிப்பாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.